It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு கேள்வியாக வந்து போயிட்டுருக்கு. நியூஸ் சேனல்ஸ்லையும் வந்து பிரேக்கிங் நியூஸாக அதுதான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ரஜினி சார் ஏன் அட்மிட் ஆயிருக்கார் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மண்டே நைட்டு 7:30க்கு தான் ரஜினி சார் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. ஸோ 2 நாளுக்கு முன்னாடி கூலி படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு ரஜினி சார் வந்து வீட்டுக்கு வந்து 28ஆம் தேதி வந்து வந்திருக்காரு. ஸோ 2 நாள் வந்து ரெஸ்ட்டில் இருந்திருக்காரு. அவர் வந்து எதுக்காக வந்திருக்கார் அப்படின்னா, இந்த ஒரு ப்ரொசீஜர், அதாவது எலெக்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக வந்து ஒரு ரொட்டீனாக வந்து அவர் உடல்நிலை வந்து செக் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் வந்து அவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஒரு விஷயம் எலெக்டிவ் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எந்த ஒரு எமர்ஜென்சியும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 3 வீக்ஸாக டாக்டர் கூட வந்து கண்டினியூவாக ஒரு டிஸ்கஷனில் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ நாளைக்கு காலையில் வந்து அதுக்கான ஒரு ப்ரொசீஜர் வந்து டாக்டர் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்களாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ரஜினி சாருக்கு அடி வயிற்றுல ஒரு வீக்கம் திடீர்னு வந்து ஏற்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சிம்டம்ஸ் மாதிரி வந்து ஏதோ தெரிஞ்சிருக்கு போல். ஸோ அதுக்கப்புறமா ஒரு பேக் பெயினும் வந்து இருந்திருக்கு, ஒரு சோர்வும் வந்து இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இது எல்லாத்தையும் வந்து நாளைக்கு டாக்டர் வந்து காலையில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு என்ன அதுக்கப்புறம் அடுத்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்களாம். ஸோ 2 to 3 days கிட்ட வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது வந்து அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் வந்து ரஜினி சார் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறதா வந்து நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து இப்போதைக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க சொல்கிறது வந்து ஆல்ரெடி பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வீக்கம், வயிற்று பகுதியில் வீக்கம் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நாளைக்கு அப்போல்லோ சைட்லேருந்தே ஒரு புல்லட்டின் வரும், அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில் அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்ச உடனே நாம் வந்து அப்போல்லோ சைட்லேருந்து ஒரு புல்லட்டின் வந்து எதிர்பார்க்கலாம். எல்லாருமே வந்து ரஜினி சார் சீக்கிரமாக குணமாகி வரணும் அப்படிங்கிறத ப்ரே பண்ணிப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.